நான் வந்து இலங்கையில் திருகோணமலையில் பிறந்த நான். திருகோணமலையில் மூதூரில் பிறந்த நான். சபரகமுவ யூனிவர்சிட்டியில் வந்து பூ பூகோள விஞ்ஞான பீடத்தில் படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யூகே இங்கிலாந்துக்கு வந்த நான். இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ இன்ஜினியராக இங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபிக்காக இப்போ எங்களோட நாட்டை வந்து முன்னேற்றணுன்றதுக்காக இவங்களுக்காக நான் இணைஞ்சு வேலை செய்து கொண்டிருக்கேன். உண்மையிலேயே இலங்கை மக்களை பொறுத்த மட்டும் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் என்று இன மக்களுக்கு இடையில் பிரிவுபாடு இருக்க இல்லை. அந்த பிரிவுபாடை உருவாக்கினது வந்து சிங்கள அரசியல்வாதிகளும் எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளும் முஸ்லீம் அரசியல்வாதிகளும் சேர்ந்து தான் இதை இல்லாமல் பண்ணினது. இப்போ பார்த்தா எல்லா அரசியல்வாதியும் ஒன்றோட ஒன்று சேர்த்து மக்களை வந்து அனாதைகளாக்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த நிலைமை இனி வரக்கூடாது. இப்போ வந்து எங்களுக்கு ஒரு நாடு ஒரு தேசம், எல்லாரும் ஒற்றுமையாக எங்களோட நாட்டை முன்னேற்றோடுமென்ற அடிப்படையில் தான் நாங்கள் இப்போ மக்கள் சக்தியில் இணைஞ்சிருக்கிறோம். இப்போதைய நிலைமையை பொறுத்த மட்டும் நாங்கள் எந்த ஒருத்தரை ஒருத்தரையும் நம்பக்கூடிய நிலைமையில் இல்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவரை வந்து நாங்கள் நம்புகிறோம். அவர் வந்து தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையில் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவார், தமிழ் மக்களுக்கான தீர்வையும் கொண்டு வருவார், எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக வாழக்கூடிய நிலையை உருவாக்குவார்ன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க வந்து நாங்கள் நம்புகிறோம்.